நம்மில் பலர் விசேஷ நாட்களில் விரதம் இருந்து இறை வழிபாடு செய்வது வழக்கம். அந்த வகையில் இறை வழிபாட்டில் எத்தனை விரத நாட்கள் இருந்தாலும் முக்கியமான ஒரு விரத தினம் இருக்கிறது. அதுதான் பெருமாளுக்கு உரிய திருவோணம். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, திருவோண நாட்களில் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் அவர்கள் வாழ்க்கையில் சந்திக்கும் அனைத்து கஷ்டங்களும் விலகி மனதில் தெளிவு பிறக்கும் என்கிறார்கள். திருவோண விரதம் இருக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள் திருமாலை வழிபாடு செய்து விரதத்தை தொடங்க வேண்டும். அன்றைய தினம் மனம் முழுவதும் திருமாலின் நாமங்களை ஒலிக்க வேண்டும். சிலரால் இந்த விரதம் மேற்கொள்ள முடியவில்லை என்றால் அவர்கள் அன்றைய நாள் பெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்து பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி தங்களுடைய பிரார்த்தனையை வைக்கலாம். மேலும் திருவோண விரதம் இருப்பவர்கள் மாலையில் சந்திர தரிசனம் செய்தால் சந்திரனின் முழு அருள் கிடைப்பதோடு சந்திர தோஷம் இருந்தால் நிவர்த்தியாகும் என்று நம்பப்படுகிறது. எவர் ஒருவர் 12 திருவோண நட்சத்திரம் வரும் நாட்களிலும் விரதம் இருக்கிறார்களோ அவர்கள் வாழ்வில் அனைத்து விதமான நலன்களும் செல்வங்களும் பெற்று மோட்சமடைகிறார் என்பது நம்பிக்கை.